Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரப்போகுது, மாற்றத்தை கொண்டு வரணும். ஏன்னா ஒரு இடத்துல திருமணமாகாம இருக்கும், அல்லது ஒரு இடத்துல பொருளாதார மேன்மை இல்லாம இருக்கும், இல்லை புதிய வீடு கட்ட முடியாத இருப்பீங்க. ஒரு மாற்றம் உங்களுக்கு வாழ்க்கையில வேணும் அப்படின்னா சில விஷயங்களை நீங்க பண்ணணும். இதற்கு வந்து வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் வழிபாடு. இந்த முருகன் வழிபாட்டுல நான் சொல்லக்கூடியது அரஹரா அப்படிங்கிற இந்த வார்த்தையை நீங்க அடிக்கடி சொல்லணும். ஏன்னா முன்னாடிலாம் நம்ம வீட்டுல வந்து முருகனுக்கு வந்து ஒரு பூஜை பண்ணும்போது அரஹரா அரஹரா அரஹரான்னு நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்ல கேட்டிருப்போம். நம்ம தாத்தா பாட்டிலாம். ஒரு பெருமாளுக்கு நம்ம வந்து தீபாராதனை காட்டும் போது கோவிந்தா கோவிந்தான்னு கூப்பிடுவாங்க. இது எல்லாமே யூனிவர்ஸ்ல நம்ம பதிய வைக்கக்கூடிய ஒரு சுவிட்ச் வேர்ட்ஸ். அதனால இந்த அரஹரா அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாறுதலை கொடுக்கும். இந்த அரஹரா அப்படிங்கிற இந்த சாண்டிங் வந்து உங்களுக்கு வந்து நீங்க முருகன் கோவிலுக்கு போனாலும் சாண்டிங் பண்ணுங்க, வீட்டுல இருந்தாலும் சாண்டிங் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமையில காலையில 6 to 7 அல்லது இரவு 8 to 9 6 தீபங்கள் ஏற்றி அப்போதும் நீங்க வந்து இந்த அரகரா அப்படிங்கிறத சாண்டிங் பண்ணும்போது உங்களுக்கு முருகனோட பரிபூர்ணமான அருள் நிச்சயமா கிடைக்கும். முருகனை உங்களுக்கு ஒரு உடன்பிறப்பா எடுத்துக்கங்க, உங்களோட குழந்தையா எடுத்துக்கங்க, உங்களோட சகோதரனா எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இப்ப நான்லாம் என்ன பண்ணுவேன், எனக்கு அப்பா அம்மா சிவன் பார்வதி, என்னோட அண்ணன் விநாயகர், என்னோட தம்பி முருகன், இப்படித்தான் பாலா என்னோட தங்கச்சி, இப்படித்தான் நான் ஒரு குடும்பத்தை வடிவமைச்சு வச்சிருக்கேன். தவிர இந்த பிறவியில என் பிள்ளைங்களோ என் கணவரோ எங்க அப்பா அம்மாவே நான் நினைக்கிறது இல்லை. நான் என்னோட ப்ரோக்ராம்ல நான் ஸ்டார்ட் பண்ணது கூட என் தாய் தந்தையரையும் வணங்குறேன்னு சொல்லும் போது கூட காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சியும் தான் நினைச்சுக்குவேன். அவங்க தான் எனக்கு அப்பா அம்மா. ஒவ்வொரு நான் என்ன எத்தனை பிறவி எடுக்க போறேன்ட்டு. அது போல இந்த தெய்வங்களை வந்து உங்களோட உறவுகளா பாவித்து நீங்க வழிபடும் பொழுது எனக்கு அது வேணும் இது வேணும் பணம் வேணும் அப்படின்னு கேட்காம அவங்களோட உறவுகளா நினைச்சு அவங்கள வழிபாடு நீங்க உரிமையா பண்ணும் பொழுது உங்களுக்கு அவங்களோட அந்த அனுசரணை, அந்த அன்பு, அந்த பரிபாஷையை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அருள் கொடுக்கிற விஷயம் வேற லெவல்ல இருக்கும். அது போல நினைத்து கொண்டு அரகரா அப்படின்னு சொல்லி சாண்டிங் பண்ணுங்க, நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.